தமிழகம் முழுவதும் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களால் இன்றைக்கு மக்களுடன் முதல்வர் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கே சென்று அரசினுடைய அனைத்து துறைகளும் சென்று அங்கு தேவைகளை மக்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் அந்தந்த துறையை சார்ந்த அலுவலர்கள் அமர்ந்து அதன் மூலமாக இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மனுக்கள் இன்றைக்கு பெறப்பட்டு உடனடியாக தீர்வு காண்கின்ற ஒரு உன்னதமான இந்த முகாமை பெரும்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த பகுதியில் இன்றைக்கு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக மறுகுடியமர்த்து பட்டு இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வாழ்கின்ற இந்த பகுதியில் மிகவும் பயனுள்ளதாக இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு அது வருவாய்த்துறை சம்பந்தமாகவும் இன்றைக்கு வீட்டு வசதி வாரியம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய துறையின் சார்பாகவும் கடன் தாட்கோ போன்ற வேலைவாய்ப்பு முகாம்கள் இது போன்ற எண்ணற்ற முகாம்கள் இன்றைக்கு வருவாய்த்துறையில் ஒவ்வொரு சட்ட சான்றிதழ்களும் பெறுகின்ற முகாமாகவும் அனை மருத்துவ துறை சார்ந்த முகாம்கள் இது போன்ற அனைத்து துறை அலுவலர்களும் இங்கே அமர்ந்து ஒரே இடத்தில் பொதுமக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு முகாமாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வீடுகள் வந்து மின்சார வாரியத்தினுடைய செயற்பொறியாளர் பெயரில் அந்த வீடுகளுடைய குடியிருப்பு இணைப்புகள் வழங்கப்படுவது வாங்கப்படுவது வழக்கம். இன்றைக்கு இந்த பகுதியில் மின்சார வாரியத்தை சார்ந்தவர்களும் இங்கே அமர்ந்து அந்த மனுக்களை பெற்று உடனுக்குடன் அவர்களுடைய பெயரில் அந்த யாருக்கெல்லாம் அலாட்மெண்ட் இருக்கோ அவர்களுக்கு இந்த பெயரை மாற்றி தருகின்ற ஒரு உன்னதமான அந்த நிகழ்வும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் மக்கள் அடர்த்தியாக வாழ்கின்ற பகுதியாக இருக்கிற காவல்துறை சம்பந்தப்பட்ட மிகவும் அதிகமான புகார்கள் இருந்தாலும் கூட அதையும் இன்றைக்கு காவல்துறையும் இங்கே அமர்ந்து அந்த மனுக்களை இன்றைக்கு வாங்கி அதன் மூலமாக தீர்வு காணுகின்ற ஒரு ஒரு மகத்தான பணியினை அரசு அலுவலர்கள் தமிழக அரசினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு இன்றைக்கு செயலாற்றி வருகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு அனைத்து துறை அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சோழிங்கநல்லூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற அடிப்படையில் நானும் அவர்களுக்கு பொதுமக்களின் சார்பாக நன்றி சொல்கின்றேன். இது காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து இன்றைக்கு மூன்று மணி வரை இந்த முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட துரைப்பாக்கத்தில் நடைபெற்றது. நேற்று பெருங்குடியில், நீலாங்கரையில் போன்ற ஒவ்வொரு ஏரியாக்களிலும் அந்தந்த பகுதிகளில் சென்னை மாநகராட்சியாக இருந்தால் வட்டங்களிலும் இன்றைக்கு ஊராட்சி பகுதிகளாக இருந்தால் அந்த ஊராட்சி அலுவலகங்கள் தலைவர் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளை அழைத்து அவர்கள் மூலமாகவும் அந்த மக்களுக்கு விழிப்புணர்வையும் மக்களுக்கு இந்த முகாமை பற்றி தெரிவிக்கின்ற வகையில் துண்டு பிரச்சாரங்கள் வழங்கப்பட்டு இன்றைக்கு மிக ஒலிபெருக்கியின் மூலமாக இன்றைக்கு வாகனங்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு கலந்து கொள்கின்ற இடத்தையும் நேரத்தையும் அதனுடைய பயனையும் சொல்லுகின்ற வகையில் துண்டு பிரச்சாரங்கள் எல்லாம் மூலமாக இன்றைக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உன்னதமான ஒரு திட்டம். தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு தொகுதி மக்களின் சார்பில் நன்றி சொல்கின்றேன்.
கை தான் பிரச்சனை. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க முடியல,
சரி, அவங்க கேட்கறது கொடுத்துட வேண்டியதானே?
எது வேக்காட்டு இவங்க கேட்கறத இப்போ மேலேருந்து கீழே கொடுக்கறதுக்கும்
யார் பார்க்குறாங்க இப்போ? உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்களா?
அவங்க எல்லாரும் எல்லாருமே
ஸ்பெஷல் கேட்டகரியில் நம்ம பண்ணி ஆகணும். நீங்கள் இப்போ எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி வாங்க, நாளைக்கு வாங்க, அப்புறம் வாங்க, அப்புறம் வாங்கன்னு சொல்கிற மாதிரிலாம் இதை சொல்ல முடியாது.
சார் அங்கே போர்டில் சார் இவரு ஹெல்ப் பண்ணுறாரு போர்டில் தான்.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ நம்ம இங்கேருந்து இவங்க அனுப்புகிறாங்கன்னா உங்களுக்கு எம்டி ஆஃபீஸ்லேருந்து அனுப்பணுமா? நீங்கள் இங்கேருந்து இந்த இந்த வீடு காலியாக இருக்குது, இதை போடலாம்னு சொல்லி இது மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி டீட்டெயில் நீங்கள் அனுப்பலாமே.
ஆல்ரெடி பழைய பெட்டிஷன் எல்லாமே அனுப்பிச்சிட்டேன். பழைய பெட்டிஷன் மட்டும் தான் அனுப்பிச்சேன் சார். இப்போ கீழே இருந்து மேலே கொடுக்கறது மட்டும்தான் இஓ ஆஃபீஸில் கேட்டுருக்கு.
வேறு சீல் வேணும் கொடுத்தாங்க, ஒரு சீல் போட்டாங்க.
மற்ற எல்லாமே கொடுத்தாச்சு, வந்துடும், ஃபாலோ பண்ணிடுவோம்.
இரண்டு இரண்டு சார் கொடுத்தது, டிசம்பர்ல கொடுத்தது, இது லிஸ்ட்டு, நேம் லிஸ்ட்டு, இதெல்லாம் கொடுக்க வேண்டியது.
இல்லை இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், திருப்பி திருப்பி குழப்பத்தை உருவாக்க வேணாம். நான் என்ன சொல்கிறேன், எத்தனை வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இவங்க கேட்குறாங்க, அவங்க டீட்டெயில் எடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் எத்தனை பேர் கேட்குறாங்க, அந்த டீட்டெயில் கேளுங்க. நம்ம கிட்ட எங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது, அது அவங்களுக்கு சூட்டபிள் ஆகுதான்னு அதை பார்த்துட்டு இங்கே இவங்க ஓகே ஆன பிறகு எம்டி கிட்ட போய் சொல்லி ஸ்பெஷல் கேட்டகரின்னு சொல்லி வாங்குங்க.
இல்லை இல்லை சார், நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நேற்று கேட்ட பேசும்போது அந்த பில்டிங் மேலே அவர் மட்டும் வர இண்டிவிஜுவலாக உட்காந்து ஒன்று ஒன்றுக்கும் பார்த்து நான் ஒரு கைடு ஆமாம் பண்ணி கொடுக்குறேன், பண்ணி
ஆ, அவங்க விருப்பத்தை அந்த மாதிரி இதை பண்ணி முடியுங்க. ஒரு வாட்ச்மேன் ஷெட்டு போடுறாங்களாம், கேட்டு போட்டு மூடிடுறாங்களா, லாக் பண்ணிடுறாங்க. அது பப்ளிக் ரோடு. பப்ளிக் ரோடை போய் மூடுறதுக்கு நமக்கு பவர் கிடையாது யாருக்கும். அதனால் அது என்ன ஏதுன்னு பார்த்து நடவடிக்கை எடுங்க. இவங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, நான் போராட்டம் பண்ண போகிறேன்றாங்க இவங்க எல்லாரும்.
நான் முன்னாடி ரெடி பண்ணி அண்ணனை ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்.
இல்லை, அது எப்படி போட விடுறோம் நம்ம? நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீங்களா? ஏப்பா உங்கள் ஊராட்சி நீங்கள் தானே, நீங்கள் அனுமதி என்ன கொடுத்துருக்கீங்களா?
அனுமதியே இருக்காதுண்ணா அதுக்கு.
சரி, எப்படி பின்ன போடுறாங்கப்பா? போடக்கூடாது, தப்பாச்சே.
அண்ணா அதுவும் ஒரு ஆளுக்கு உயரம் மேலண்ணா, ஒரு ஆளோட உயரம் அதிகமாக கட்டிக்கிறாங்க.
ஏரிக்கெல்லாம் போக முடியாத மாதிரி பண்ணப்போ அண்ணா வந்து சொல்லி அதெல்லாம் ஃபுல்லாக உடைச்சாங்க சார். அதே போல் இது வந்து எடுக்க சொல்லிடலாம்.
மொத்தமாக எடுக்கணும் நான் சார், எடுத்தா தான் சார் போ.
நான் பார்க்க சொல்கிறேன்.
அண்ணா என்ன விஷயம் என்னன்னா, எல்லாருமே வந்து மீன் வியாபாரம் செய்கிறவங்கன்னா காலையில கடையில ரெண்டு மணிக்கு.
அது வந்து அவங்க விருப்பத்தை நம்ம விட முடியாது தலைவரா. நம்ம நீங்க உச்ச எடுங்கம்மா. போடக்கூடாது, போடக்கூடாது. வச்சுக்கணும். ஆனா அதை கையெழுத்து போடாத அளவுக்கு பத்திரமா பார்க்கணும். இப்போ எங்கன்னா உட்காந்து தெரியும். இப்ப இதுக்கு வண்டி இருக்கா இல்லையா?